ஹாய், இது Ammavin Gramathu Samayal. இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்ப்போம். பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக வச்சிடலாம். மோர் குழம்பு வைக்க என்னெல்லாம் தேவைன்னு நம்ம பார்ப்போம். 2 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் தேங்காய், கொஞ்சம் பெருங்காயம், ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சின்ன வெங்காயம். அப்புறம் இது வந்து 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம் பருப்பு, அரை ஸ்பூன் அரிசி. இதை நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். கெட்டி தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் நம்ம அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அம்மி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அதை வந்து எல்லா பொருளையும் மோர் குழம்புக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த தயிரை வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா லிக்விடாக இருக்கும். இப்போ நம்ம மோர் குழம்புக்கு எப்போவுமே பருப்பு வடை போட்டு செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பவுமே அப்படி தான் செய்வேன். இப்போ நம்ம வந்து பட்டாணி பருப்பை இதில் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்கு காயம், வெள்ளைப்பூடு, வத்தல், கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி எல்லாம் போட்டு நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம பருப்பு வடைக்கு அரைச்சி எடுத்து வந்துட்டோம். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம இப்போ எல்லாம் வெங்காயம், மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வடையாக சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். பெரிய வெங்காயம் ஒரு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம வடை சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். பருப்பு வடை பொரித்து எடுக்கிறதுக்கு ஒரு கடாய் அடித்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்ம வடையை சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப முருகலாக போடாதீங்க, லைட்டாக நிறம் மாறினோன்னு எடுத்துங்க. இப்போ எல்லா வடையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மோர் குழம்புல இந்த வடை போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே வேணாம், இதை வச்சு நம்ம சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வடை பருப்பு வடை பொரித்து எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இப்போ மோர் குழம்பு வைக்கிறதுக்கு போகலாம். இப்போ மோர் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம கடாயை காய வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டும். காஞ்சோடனே 2 வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு 2 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை.
போட்டு சின்ன வெங்காயம் நிறைய கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் வதக்கணும். எண்ணெய் காலினா கொஞ்சம் விட்டுக்கோங்க. எண்ணெய் சின்ன வெங்காயம் நல்ல நிறம் மாறட்டும். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு இந்த அரைச்சி வச்ச விழுதை அதில் போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டு நம்ம மோரையும் இதில் ஊற்றிக்கலாம். நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் தயிர், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு, தயிர், அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கரைச்ச விழுதை நம்ம தாளித்து வச்சுருக்கோம், அதில் ஊற்றிடலாம். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டாச்சு, பார்த்துக்கோங்க, டேஸ்ட் பார்த்துக்கோங்க உப்பை. இது ரொம்ப கொதிக்கக்கூடாது, லைட்டாக பொங்கி வரும், அவ்வளோதான். அப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நுர கூட்டி பொங்கி வரும். நம்ம அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது ரொம்ப கொதிக்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வடையெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இந்த சூடோடு போட்டோன்னா இந்த வடை நல்லா போதுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வடையெல்லாம் போட்டுக்கலாம். அதில் இல்லை குட்டி குட்டியாக வடை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். போட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுவையான டேஸ்ட்டான மோர் குழம்பு இப்போ நமக்கு ரெடி. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆச்சுன்னா இந்த வடை அழகாக ஊறி வந்துடும். சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். பாய்.